அப்போ வரும்பொழுது வந்து ஒரு தலைவன் வரும்பொழுது தான் அந்த தலைவன் கிரெடிபிளான தலைவனாக இருந்து அந்த தலைவன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு இல்லாமல் மக்களது எண்ணங்களை வென்றெடுக்கக்கூடிய தலைவனாக என்றைக்கு வர்றாங்களோ, எதிர்கால சந்ததிக்கு, எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட இதை செய்ய முடியும், இவர்கள் வந்தால் இவர் சொன்னால் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு கட்டாயம் வந்து இன்னைக்கு விஜய்க்கு இருக்குது, சீமானுக்கு இருக்குது.
சரி. ம்
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் புது என்ட்ரன்ட். அதே மாதிரி அண்ணாமலைக்கு இருக்குது.
ம்
3 பேரும் புது என்ட்ரன்ட். மற்றபடி ஏடிஎம்கே டிஎம்கே ஆல்ரெடி எப்படி ஆட்சி நடத்துகிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை இல்லை, திரு சீமானையும் புது நியூ என்ட்ரன்ட் அப்படின்னு சொல்றீங்களே, அவர் எத்தனை வருஷமா கட்சி வச்சிருக்கார்?
இல்லை, அவர் நியூ என்ட்ரன்ட்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் is a alternative force.
ம்
இன்னைக்கு 8% வாங்கியிருக்கக்கூடிய ஒரே Alternative Force சீமான். தனியாக நின்று வாங்கியிருக்க ஃபோர்ஸ் வேறு யார் இருக்கா சொல்லுங்கள்? சீமானை தவிர வேறு யார் இருக்கா? வேறு யாரும் இல்லை. அப்போ சீமான் வந்து ஒரு Alternative Force தான். அதை வந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய பலம் வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி இழுக்கணும்ல. மக்களும் செல்வாக்கு இருந்தால் தானே. நீங்கள் 30% வாங்கலைன்னா அது செகண்டு, நீங்கள் எதுக்குச்சு தாங்க. 30% உங்களுக்கு என்னைக்கு 20 கடக்குறீங்களோ, 20 25 கடக்குறீங்களோ, அதுக்கப்புறம் தான் வந்து பொதுமக்களது பார்வை உங்கள் மேலே விழுகும்.
ஓகே.
அப்போ அது 20 கடப்பதற்கு நீங்கள் வந்து 10 வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, 8 வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
சரி. ஓகே. ம்
அப்போ அந்த 20 கடக்கக்கூடிய அந்த வலிமை எங்கே இருக்குது?
சரி.
அந்த வலிமை யார்கிட்ட இருக்குது? அந்த வலிமையை உருவாக்குவதற்கு அனைவருமே வந்து மக்களை நோக்கி போகணும், மக்களை வந்து அரவணைக்கணும்.
சரி.
நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய திட்டங்களுக்கும் செயல்களுக்கும் மக்கள் வந்து நம்பிக்கை வரணும்.
ம் ஓகே.
அப்போ அந்த நம்பிக்கை யாருக்கு வருதோ அவங்க தான் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியும்.
சரி. திரு Raveendran Duraisamy, இந்த வெற்றிடம் அப்படின்னு பேசும்போது முதலமைச்சர் நாற்காலியில திரு மு க ஸ்டாலின் இருக்கார், எதிர்கட்சி தலைவர் நாற்காலியில திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஆனா தலைவர் என்பதற்கான நாற்காலியில இன்னும் வெற்றிடம் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றார் திரு சீமான்.
அதாவது 2019ஆம் ஆண்டு வந்த தேர்தலில் கலைஞரும் ஜெயலலிதாவும் இல்லாத போது எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸில் வெற்றிடம், அதுதான் நாம் பார்க்குறோம். அவர் ஐடியாலஜிக்கலில் சொல்லலாம், எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸில் அன்றைக்கி வெற்றிடம் இருந்தது. 1.1% வாக்கு தான் சீமானே எடுத்திருந்தார். அந்த வெற்றிடம், ஜெயலலிதா மறைந்த வெற்றிடம் தான். ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளாதவங்க தான் அன்னைக்கு 8.2% சீமானை உயர்த்தியிருக்காங்க. ஜெயலலிதாவுக்குள்ள ஈர்ப்பு சக்தியும் காஸ்ட் நியூட்ரல் இமேஜும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாதது தான் 8.2 சீமான் உயர்ந்திருக்கிறாரு. அன்னைக்கு பாஜக 2.7% இருந்த கட்சி வந்து இன்னைக்கு அண்ணாமலை தலைமை எடுத்து 11.4% வாக்குகள் தாமரையில் பெற்றிருக்காங்க. என்டிஏ வாட்டு 18% வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதில் அன்னைக்குள்ள காலகட்டத்தில் கலைஞர் ஜெயலலிதா அம்மையாற்ற தோற்று போன சூழ்நிலையில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அணியை கட்டமைச்சு கலைஞர் பெறாத வெற்றியை 3 வெற்றியை தொடர் வெற்றியாக பெற்று 45% வாக்குகளை 3 தேர்தல்களையுமே 45% மேலாக ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். ஆக ஜெயலலிதா மறைந்த வெற்றிடம் 3 பேரால் நிரப்பப்பட்டிருக்குது. சீமான் 1.1 8.2 உயர்ந்திருக்கிறாரு. என்டிஏ 18% ஓபிஎஸ், டிடிவி, அண்ணாமலை, பாஜக எல்லாமே சேர்ந்து 18% உயர்ந்திருக்கிறாங்க. எல்லாவற்றையும் மேடா திமுக ஓட்டு, அண்ணா திமுக ஓட்டு திமுகவுக்கு வராதுன்னு பழைய பல்லவியை பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையை மாற்றி கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிற வகையில் ரெட்டையில வாக்குகளே திமுக உதயசூரியனுக்கு வந்து திமுகவும் கலைஞர் காலத்தை விட மு க ஸ்டாலின் வளர்ந்திருக்கிறார். இதுதான் பொலிட்டிக்கல் டேட்டா. இன்னும் சொல்ல போனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 20% ரெட்டையிலை வாக்குகள் உதயசூரியனுக்கே போயிருக்குது. இந்த வெற்றிடத்தை வந்து அதிமுகவின் பலகீனத்தால் வரக்கூடிய வாக்குகளை வந்து 3 சக்திகள் வந்து நிரப்பிட்டு இருக்காங்க. சீமானும் 2026 அதை நிரப்பதுக்கான சாத்தியக்கூறுகள் நான் இருக்குதுன்னு பார்க்குறேன். அதில்
அப்போ திரு சீமான் சொல்ற அந்த வெற்றிடம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக சீமானும் அந்த வெற்றிடத்தை 7.1% உயர்த்திருக்கிறாரு. 26 அவருக்கு உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் இஷ்யூ பேஸ்டாக போறாரு. ஜெயலலிதா எடுத்த ஒரு இஷ்யூ சப் கேட்டகரைசேஷனில் மாநில அரசுக்கு உரிமை இல்லைங்கிற ஒரு இஷ்யூ, அந்த இஷ்யூவை எடப்பாடி பழனிசாமி மாற்றி எடுக்கும்போது சீமான் அதில் இருந்து மாறுபட்ட ஒரு இஷ்யூவை எடுத்து தன்னை சார்ந்த வாக்காளர்களுக்கான அரசியலை சீமான் முன்னெடுக்கிறார். அது யாருக்காக சீமான் நிற்கிறாரோ, எந்த இஷ்யூ பேசக்கூடிய மக்களுக்காக சீமான் நிற்கிறாரோ அந்த மக்களின் ஆதரவை சீமானுக்கு பெற்றுத்தரும். அது நியாயமா சரியா, டெமாக்கக் பண்றாரா, ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்புறாராங்கிறதெல்லாம் பலதரப்பட்ட வாதங்கள் இருக்கும். பலரும் அதில் வந்து எதிர்கருத்துக்களும் சொல்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஈரோடு கிழக்கிலையும் அதை தான் செய்தார் சீமான்கிற குற்றச்சாட்டே அவர் மேலே உண்டு. ஆனால் 6.3% வாக்குகள் எடுத்தார். வரவேண்டிய வாக்கில் 5% வாக்குகளை எடப்பாடி பழனிசாமி இழக்கும் போது சீமான் உள்ளாட்சி தேர்தலில் 1% 6.3க்கு உயர்ந்தார். அந்த உயர்வு தான் அவரை 8% கொண்டு உயர்த்தியிருக்கு. சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது மக்களோட நிற்கிறது, மற்ற கட்சிகள் எடுக்காத இஷ்யூஸை எடுக்கிறது. நான் மீண்டும் இதை சொல்றதுனால அந்த இஷ்யூக்கு நான் உடன்படுறேன்னு அர்த்தம் இல்லை. குறிப்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவர் விமர்சித்து பேசுறாரு. எம்ஜிஆர் ஊழல்னு பேசுவார், ஜெயலலிதா ஊழலுக்கு தண்டனை பெற்றவங்கன்னு பேசுவார். இதை விஜய் எடுக்க மாட்டார். எம்ஜிஆர் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்து தான் போவார். கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி தருவன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்கினார்னு பேசினார். சரி, தவறுக்குங்க நான் வரல. அப்படி ஒரு ஹார்ட் ஹிட்டிங் இஷ்யூஸை சீமான் எடுக்கிறாரு. அந்த இஷ்யூ தான் 1.1 இருந்த ஒருத்தரை 8.2க்கு உயர்த்திருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த மக்களவைத் தேர்தலில் அவர் 2% போயிடுவார், 4% போயிடுவாருன்னு பல அரசியல் ஆர்வ விஞ்ஞானிகள் ஆர்வம் கணிச்ச போது நான் ஒருத்தன் தான் சொன்னேன், காங்கிரஸையும் பாஜகவையும் வந்து விமர்சித்து திமுகவும் அண்ணா திமுகவும் எப்படி காங்கிரஸ் பாஜக தூக்கி சுமக்கலான்னு திங்க் டிஃபரெண்ட்லின்னு ஒரு வியூ எடுக்கிறாரு.
சரி, ஓகே,
8% போவாருன்னு சொன்னேன். அதே Raveendran Duraisamy தான் சொல்றேன், இஷ்யூ பேஸ்டா சீமானுக்கு எந்த பகுதி மக்களுக்கு அவர் போராடுறாரோ அந்த பகுதி மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க. அது வந்து அன்ரெப்ரசன்டட், அண்டர் ரெப்ரசன்டட் பசியப்ப சமூகங்கள்ங்கிறதான் என்னோட பார்வை.
சரி,
அந்த பாதையில் அவர் கரெக்டாக போயிட்டு இருக்கிறாரு.
ஓகே,
அவர் போறவருக்கு இந்த சந்திப்புகள் இவர்களுக்காக இவர் நிற்கிறாங்கிறதுக்கு பெரிய ஊடக வெளிச்சத்தை கொடுக்குது.
சரி
அது லாபம். அந்த லாபத்தில் தான் தொடர்ந்து தேர்தலுக்கு தேர்தல் உயர்ந்துட்டு இருக்கிறாரு. நான் சொல்றது டேட்டாவை கண்டு சிலருக்கு அச்சம் இருக்கலாம், பட் உண்மையான டேட்டா.
சரி சரி. திரு இடும்பாவனம் கார்த்தி, சங்கி என்று விமர்சித்ததற்காக அதற்கு கடுமையான எதிர்வினையை ஆற்றியிருந்தார் சீமான். ஆனா ரஜினியுடனான சந்திப்பிற்கு பிறகு சங்கி என்றால் சக நண்பன் என்ற ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் இந்த மாற்றத்திற்கு?
இல்லை, இந்த ராமாயணத்தை வந்து ஹிந்தியில் மொழிபெயர்த்து துளசிதாசர் சொல்கிறப்ப அவர் பயன்படுத்துகிறப்ப அதில் சங்கிங்கிறப்ப ஒரு வார்த்தை வருது, நண்பன் அப்படின்னு வருது. அப்போ அவங்க சொல்கிறத சங்கிங்கிறப்ப நான் நண்பன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி உண்மையான சங்கிகள் வந்து திமுக தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த சந்திப்புக்கு ஏன் இவ்வளோ உள்நோக்கம் வைக்கணும்? இப்போ நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக இது போன்ற பாஜகவோட பி டீம் சங்கி அப்படிங்கிற முத்திரையை குத்துறாங்க.
இல்ல, நீங்க உண்மையான சங்கி அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்பனா உண்மையான தோழர் அப்படின்னு அர்த்தம் வந்துடாதா?
நான் வரேன். இல்லை, உண்மையான சங்கினா அவங்க என்ன சொல்கிறாங்களோ, சங் பரிவார்னு சொல்கிறாங்களோ, அந்த சங் பரிவாருக்கு ஆதரவாக இயங்கக்கூடியதே திமுக தான் சொல்கிறேன். ஏன்னா இவங்க இந்தியா கூட்டணியில் உத்தவ் தாக்கரே இருக்கார். இந்துத்துவா என் கடவுள், இந்துத்துவா என் கடவுள் ரத்தத்தில் உரி கிடக்குங்கிறாரு. அந்த உத்தவ் தாக்கரே எப்படி பார்க்குறாங்க? பக்கத்தில் அருகாமையில் கேரளா இருக்குது. கேரளா பினராயி விஜயன் சொல்கிறாரு, இன்றைய காங்கிரஸ் நாளைய பாரதிய ஜனதாங்கிறாரு. அங்கே காங்கிரஸ் வந்து பாஜக, காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் பாஜக பி டீம்ங்குது. அங்கே மேற்கு வங்கத்தில் காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் மம்தா பானர்ஜி வந்து பாஜக ஏஜென்ட்டுங்கிறாங்க. இங்கே ராகுல் காந்தியை பார்த்தா இந்தியாவை வந்து இந்துக்கள் நாடு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நம்பூதிரி பாட்டே ஒரு இடத்துல வந்து இந்தியாவை வேதங்களின் நாடுங்கிறாரு. ஐயா கருணாநிதி ஒரு இடத்துல பேசுகிறப்ப இந்துக்கள்னா திருடன்னு பேசுறாரு, அப்புறம் உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடங்கிறாரு. அப்போ இவங்கெல்லாம் சங்கியா? இது வந்து திட்டமிட்ட ஊடக கருத்துவாக்கம்.
இல்ல, அதுதான் இப்போ திமுகவை விமர்சிக்கும் போது சங்கி, நாம் தமிழரை சொல்லும் போது நான் சக நண்பன் அப்படின்னு அர்த்தம் மாறிடுமா?
நான் சொல்கிறேன் இருங்க. நாம் தமிழர் கட்சி நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சொல்லுங்கள், இந்த 14 ஆண்டு காலத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்து 2014 இந்த 14லேருந்து 24 வரைக்கான காலகட்டத்தில் பாஜக கொண்டு வந்த ஒரே ஒரு சட்டம், ஒரே ஒரு திட்டம் நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சுன்னு சொல்லுங்க.
நான் வந்து நாம் தமிழர் ஆதரிக்கிறது, எதிர்க்குது அல்லது பாஜகவோட நிலைப்பாடை எடுக்குதுன்னு நான் குறிப்பிடல.
இல்லை நீங்கள் இல்லை வர நீங்கள் அதாவது பாஜகவோட
சங்கி என்பதற்கான அர்த்தத்தை திரு சீமான் மாற்றிக்கொண்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறேன்.
மாற்றி கொண்டார்ல. நீங்கள் எங்களை சொல்லுவீங்கன்னா நான் அந்த அர்த்தத்தில் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். நீ சங்கின்னு சொல்லுவேன்னா நண்பன் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோன்னு சொல்றாரு. ஆனால் உண்மையான சங் பரிவாரோட உறவு வச்சிருக்கிறது, பாஜகவோட இணக்கப்பாடோட இருக்கிறது அது திமுக தான் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பாஜகவோட கடந்த காலத்தில் 99 தொடங்கி 2004 வரைக்கும் 5 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுக்க பாஜக வளரவே திமுக தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் வாஜ்பாய் ஆட்சி வந்து 13 நாளில் கவிழ்ந்து போகுது, பெரும்பான்மை இல்லாமல்.